ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே 31, 2025. நாம் அனைவரும் இவ்வுலகின் மகான் ஆத்மாக்களாவோம். சதா நினைவில் வைப்போம், நான் உயர்ந்தவனாவேன். இவ்வுலகில் உள்ள அனைத்து ஆத்மாக்களை விடவும் உயர்ந்தவர்கள். உலக ஆத்மாக்கள் நம்மை மிக உயர்ந்த பார்வையில் பார்க்கிறார்கள். எனவே நாம் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். யாரை நோக்கியும் நாம் தாகம் நிறைந்த பார்வையோடு பார்த்து கொண்டிருக்க கூடாது. தனக்குத்தான் இந்த உணர்வை ஏற்படுத்திக் கொள்வோம். நான் மிக உயர்ந்தவனாவேன், ஹீரோ நடிகனாவேன். இந்த படைப்பில் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரையிலும் எனக்கு உயர்ந்த பாகம் இருக்கிறது. சத்யுகம் திரேதாயுகத்திலும் மிக உயர்ந்த பாகம், துவாபரயுக கலியுகத்திலும் நான் ஹீரோ நடிகனாவேன். பகவான் கூட என்னை தனது உயர்ந்த காரியங்களுக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார். தனது சக்திகளையும் வரங்களையும் அதிகாரத்தையும் வழங்குவதற்காக என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதனை முழுவதுமாக ஏற்றுக்கொள்வோம். சிறிது கூட மறுத்தல் இருக்கக்கூடாது. நான் மிக உயர்ந்த ஆத்மா ஆவேன். இந்த விஷயத்தினை நன்றாக உணர்வது, இதனை அனுபவம் செய்வது நமக்குள் இருக்கும் விசேஷ தன்மைகளை, நற்குணங்களை விழிப்படையச் செய்யும். நம்முள்ளே இரண்டு யுகங்களின் தெய்வீக தன்மை உள்ளடங்கியிருக்கிறது. அதில் பல உயர்ந்த தன்மைகள் இருக்கின்றன. அவை அனைத்தும் இமர்ஜாக தொடங்கும். எனவே இன்று நாம் நடந்து திரிந்தபடி ஆழமான உணர்வோடு, ஆழமான ஏற்புணர்வோடு நான் மிக உயர்ந்தவனாவேன் என்பதை பயிற்சி செய்வோம். இதன் ஆழத்திற்கு செல்வோம். எனது ஜொலிப்பு கூட இவ்வுலகிலுள்ள மற்ற ஆத்மாக்களை விட அதிகமானதாகும். சுயம் பகவானுடைய பார்வை என் மீது இருக்கிறது. மீண்டும் அவர் என்னை மனிதனிலிருந்து தேவதையாக்க வந்திருக்கிறார். நான் மிக உயர்ந்தவனாவேன். இந்த விஷயத்தினை மீண்டும் மீண்டும் நினைவிற்கு கொண்டு வருவோம். மேலும் நாம் பிறரை பார்க்கும் போதும் இவர்கள் மிக உயர்ந்த ஆத்மாக்கள் என்ற பார்வையில் பார்ப்போம். மேலும் அவ்வாறு யார் இல்லையோ அவர்களை நாம் உயர்ந்தவர்களாக ஆக்க வேண்டும் என்ற உணர்வோடு அணுகுவோம். இந்த மனப்பான்மையானது நமது உயர்ந்த தன்மையில் இன்னும் பொலிவை ஏற்றிவிடும். பிறருடைய அவகுணங்களை, குறைகளை பார்த்து அவர்கள் மீதான கண்ணோட்டத்தை நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது. இதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகும். ஏனென்றால் எப்போது மனிதர் பிறருடைய அவகுணங்களை பார்க்கிறாரோ அப்போது அவரது பார்வை மாறிவிடுகிறது. ஆனால் நமது பார்வை எவ்வாறு இருக்க வேண்டுமென்றால், இவர்களும் தேவகுலத்தின் ஆத்மாக்கள் ஆவார்கள்.
இவர்களும் பகவானுடைய குழந்தைகளாவார்கள். இவர்களுக்கும் நன்மை ஏற்படட்டும். இவர்களும் தனக்குள் அடங்கியிருக்கும் தெய்வீக தன்மையை கண்டறிய வேண்டும். இவர்களும் முன்னேற வேண்டும். இவர்களுக்கும் சுகம் கிடைக்கட்டும். இவர்களுக்கும் பரமாத்ம துணை கிடைக்கட்டும். இவர்களது தீமைகள் குறைகள் அழிந்துவிடட்டும். நமது இப்படிப்பட்ட சுப பாவனைகள் பிறருக்கு மிகுந்த உதவி புரியும். இவற்றை நாம் நினைவில் வைப்போம். அப்போது நம்மை பற்றிய அவர்களது தவறான எண்ணமும் மாறிவிடும். நாம் யாரை தவறானவர் என்று நினைக்கிறோமோ அவரும் நம்மை தவறானவர் என்றே நினைப்பார். மேலும் யாரை நாம் இவர் மிகுந்த நல்ல ஆத்மா என்று பார்ப்போமோ அவரும் நம்மை மிகுந்த நல்ல ஆத்மா என்றே பார்ப்பார். நமது பாவனைகள்தாம் பிறருடைய பதில் என்ற ரூபத்தில் நம்மிடமே வந்து சேர்கின்றன. பாபா நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தியிருக்கிறார், நீங்கள் மகான் ஆத்மாக்களாவீர்கள். பகவான் கூட மேலிருந்தபடி யோசித்து பார்ப்பார். இவர்கள் தன்னை மகான் ஆத்மாக்கள் என்பதை எப்போது உணர்வார்கள்? எனவே இன்று முழு நாளும் தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். நான் மிக உயர்ந்த ஆத்மா ஆவேன். மேலும் நமது தேவ சொரூபத்தை முன்னிலையில் வைப்போம். இதுவே எனது மிக உயர்ந்த சொரூபமாகும், உண்மையான சொரூபமாகும், பூஜைக்குரிய சொரூபமாகும். இது நான் ஆவேன். இப்படிப்பட்ட நல்ல உணர்வினை மீண்டும் மீண்டும் தனக்குத்தான் ஏற்படுத்திக் கொள்வோம். அப்போது நமது சம்ஸ்காரங்களில் தெய்வீக தன்மையும் உயர்ந்த தன்மையும் வந்துவிடும். ஓம் சாந்தி.